Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உடற்பயிற்சியை விட பவர்ஃபுல்லான தொப்பையை குறைக்கக்கூடிய 5 வீட்டு வேலைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உடல் எடையை குறைக்க உணவு பழக்கம் மட்டுமின்றி உடற்பயிற்சிகளும் அவசியம். இதற்காகவே பலரும் பெரும்பாலும் ஜிம் செல்ல தொடங்குகின்றனர். சிலர் கடுமையான டயட்டை பின்பற்றுகின்றனர். ஆனால் சிறிய விஷயங்கள் மூலம் கூட உடல் எடையை கணிசமாக குறைக்க முடியும் என்பது மக்களுக்கு தெரியவில்லை. இந்த பதிவில் உடற்பயிற்சி செய்ய நேரமில்லாதவர்கள் வீட்டு வேலைகள் மூலம் எவ்வாறு உடல் எடையை குறைக்கலாம் என்பது பற்றி பார்க்கலாம். பொதுவாக வீட்டை சுத்தப்படுத்துவது அதிக உடல் உழைப்பு கோரும் செயல்பாடாகும். நம்முடைய சுற்றுச்சூழல் சுத்தமாக இருப்பது நமது மனநிலையை மேம்படுத்தும். அதே சமயத்தில் வீட்டில் உள்ள பொருட்களை அடுக்கி வீட்டை சுத்தப்படுத்துதல், தரையை துடைப்பது உடலுக்கும் நல்ல பயிற்சியாக இருக்கும். இது தவிர துணி துவைப்பது, பாத்திரங்களை சுத்தம் செய்வது, அழுக்கு படிந்த இடங்களை துடைத்து சுத்தம் செய்வது போன்றவை உங்களுடைய உடலை நன்கு இயங்கச் செய்யும். இதனால் அதிகமான கலோரிகள் எரிக்கப்படும். நம்பர் 2, துணி துவைத்தல். செலவாகும் கலோரிகள் வெறும் 30 நிமிடங்களில் கிட்டத்தட்ட 100 to 150 கலோரிகளை எரிக்கலாம். கையால் துணிகளை துவைத்தால் 30 நிமிடங்களில் 120லிருந்து 150 கலோரிகள் செலவாகும். இது உடலுக்கு சூப்பரான பயிற்சியாகும். நம்பர் 3, படிக்கட்டுகளில் ஏறுதல். லிஃப்ட் பயன்படுத்துவதற்கு பதிலாக படிக்கட்டுகளை பயன்படுத்துவது உடலை வலுப்படுத்தும். உங்களுடைய கால்கள், இடுப்பு பகுதிகளை பலப்படுத்த படிக்கட்டுகளில் நடப்பது பயன் தரும். இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. நீங்கள் தினமும் படிக்கட்டுகளில் ஏறி இறங்கினால் கிட்டத்தட்ட 200 முதல் 300 கலோரிகளை எளிதாக எரிக்க முடியும் என கூறப்படுகிறது. நம்பர் 4, தோட்டக்கலை. உங்கள் வீட்டில் தோட்டம் இருந்தால் தோட்டத்தை சுத்தம் செய்வது, செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுவது, களைகளை நீக்குவது, தொட்டிகளுக்கு மண் மாற்றுவது, மண்ணை தோண்டுவது போன்ற செயல்களை செய்யுங்கள். இதனால் உங்கள் உடல் சுறுசுறுப்பாக இருப்பதோடு கணிசமான கலோரிகளும் எரிக்கப்படும். நம்பர் 5, விளையாடுதல் மற்றும் பேசிக்கொண்டே நடத்தல். உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்தால் அவர்களுடன் விளையாடுவது பொழுதுபோக்கு மட்டுமல்ல, உடலுக்கும் நல்ல செயல்பாடாக இருக்கும். குழந்தைகளுடன் ஓடியாடி விளையாடுவது, ஒளிந்து விளையாடுவது, நடனம் ஆடுவது போன்றவை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் 300 கலோரிகள் வரை எரிக்க உதவுகிறது. நீங்கள் தொலைபேசியில் ரொம்ப நேரம் பேசுபவராக இருந்தால் நடந்து கொண்டே பேசுவதை பழக்கப்படுத்துங்கள். அமர்ந்த நிலையில் பேசுவதை விட நடந்தபடி பேசுவது உங்களுடைய கலோரிகளை அதிகமாக எரிக்க உதவும். சுமார் 30 நிமிடங்கள் நடக்கும்போது 100 முதல் 150 கலோரிகளை எரிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.